குருஜி, இப்போ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மன அமைதி ரொம்பவே கம்மியா இருக்கு. ஸோ மன அமைதியை கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி சொல்லுங்களேன்.
மனம் அமைதி நம்ம பெறணும் அப்படின்னா அதுக்கு நமது யோகிகள் கண்டுபிடிச்ச ஒரு எளிய வழி மூச்சை கவனிப்பது. மூச்சை கவனிப்பதன் மூலமாக மனசை எளிமையாக நம்ம அமைதிப்படுத்த முடியும். இந்த மூச்சை எப்படி நம்ம கவனிக்கிறது? மனம் அலைந்து கொண்டு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம மூச்சை கவனிக்க நினைச்சோம்னா நம்மளால முடியாது. சோ அதற்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய சில சின்ன ஒரு மூச்சு பயிற்சி நான் சொல்லித்தரேன். எப்பெல்லாம் உங்களுக்கு மனம் நீங்க உங்களை சாந்தப்படுத்திக்கணும், அமைதிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மூச்சு பயிற்சி, இந்த மூச்சு நான் சொல்லித்தர போற மூச்சு பயிற்சி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு மனம் ரொம்ப சாந்தமாகும், உங்களுக்கு அமைதி கிடைக்கும், டெசிஷன்ஸ் கரெக்டா எடுப்பீங்க, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நீங்க செய்ய போற விஷயத்துல. ஏன்னா குழம்புன குட்டையில நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்படி குழம்புன மனசை வச்சுக்கிட்டு சரியான டெசிஷன்ஸ் எடுக்க முடியாது. சோ அதுக்கு நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளை காம் டவுன் பண்ணிக்கிற இந்த கலையை நம்ம கத்துக்கணும். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். நல்லா மூச்செடுங்க. 1 2 3 4, 4 எண்ணிக்கைகளை மூச்சை உள்ள நிறுத்துங்க. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை வெளியே விட்டுட்டு மூச்சை எடுக்காம உள்ள எம்டியா 4 எண்ணிக்கை 1 2 3 4, 4 கவுண்ட் எம்டியா இருக்கும். மூச்சை எடுக்கிறீங்க, உள்ள நிறுத்துறீங்க, 4 கவுண்ட்ஸ். மூச்சை வெளியில விட்டு 4 கவுண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ இந்த மூச்சு பயிற்சியை நீங்க செய்தீங்கன்னா உங்க மனம் தானாக அமைதி அடையும். பாருங்க, மூச்சு எடுக்கிறீங்க, hold it inside for 4 counts. 1 2 3 4. Then breathe out. மூச்சை வெளியே விடுறீங்க. மூச்சை எடுக்காம உள்ள எம்டியா இருக்கு, be empty. 1 2 3 4. Now breathe in. இப்போ மூச்சு எடுங்க. இந்த மூச்சை 6 முறை பண்ணுங்க. எப்ப பண்ணீங்கனாலும் இந்த மூச்சு பயிற்சி 6 முறை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தானாவே ஒரு அமைதி, தானாவே ஒரு நிம்மதி ஏற்படும். உங்க மனசுக்குள்ள சாந்தம், மன அமைதி ஏற்படும். இந்த பயிற்சியை செய்யுங்க. எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்க சந்தேகத்தை நான் இந்த யூடியூப் சேனல்ல நிவர்த்தி செய்வேன். நன்றி, உயிர் வணக்கம்.